அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்களே நண்பர் நிர்மல்குமார் அவர்களே ஸ்ரீதர் அவர்களே மாவட்ட செயலாளர்கள் அவர்களே சென்னை முழுவதும் இருக்க இங்க வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல்வர் எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்து சென்னை எல்லோருக்கும் ஒரு முகவரி திருச்சியில படிச்சுட்டு சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இங்க இருக்க நேரு செலுத்த ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல வந்து பயணம் கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் என்னுடைய பயணம் ஆரம்பிச்சிச்சு அன்றையிலிருந்து சென்னை என்னுடைய முகவரி என்னுடைய இருப்பிடம் பிறப்பிடம் திருச்சி என்னுடைய முகவரி சென்னை இங்கிருந்தான் வளர்ந்தேன் முகவரி கொடுத்தது சென்னை ஆனா அந்த சென்னை இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கே தெரியும் இந்த சென்னையில பதினாறு எம்எல்ஏக்கள் நான்கு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் நடந்துகிட்டே இருப்பார் முதலமைச்சர் முன்னாடி முன்னாடி பின்னாடி சைதாப்பட்ட எம்எல்ஏ மா சுப்பிரமணிய அடுத்தது இந்த தொகுதியோட எம்எல்ஏ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்புறம் நம்ம சேகர் சேகர்பாபுவான் அவர்கள் அப்புறம் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சார் அவர்கள் நான்கு அமைச்சர்கள் இருந்து சென்னை எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க ஒவ்வொரு தாட்டும் மழை வரும் பொழுது அவங்க தாத்தா ஐயா கருணாநிதி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேட்டியை கட்டிக்கிட்டு இறங்குவாரு ஒரு போட்டோ அடுத்த தினத்தந்தியில வரும் ஆஹா இந்த மக்களுக்கு எவ்வளவோ உழைக்கிறாரு வரும் பொழுது சாப்பாடு கொடுக்குறாரு அரிசி கொடுக்கறாங்க வேஷ்டி பரவாயில்லையே மக்களோட மக்களா இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே வெள்ளம் வரும் பொழுது சரி ஓகே அவங்க தாத்தா தான் இருந்தாரு அடுத்தது அவர் மகன் வந்தாரு ஐயா மூகாசை அவர்கள் அவர் இப்ப பேண்ட் போட்டுக்கிட்டு மலையில நடந்துகிட்டு மக்களோட மக்களாக இருக்கிறேன்னு திருப்பியும் ஒரு செய்தி அதுக்கப்புறம் அவருடைய பேரன் கலைஞருடைய பேரன் உதயநீதி மழை வரும்போதெல்லாம் இறங்கி நடந்துகிட்டு இருக்காரு ஆனா சென்னை வாழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்ததே கிடையாது வேளாச்சேரி முதற்கொண்டு கொளத்தூர் முதற்கொண்டு ஒவ்வொரு ஏரியாவும் மழை வரும் பொழுது நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடிய நிலத்த இருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் சேரிகள் அதிகமாயிருக்கு குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்டது அதோட பேரை மாத்திட்டாங்க இன்னைக்கு ஆனால் இன்னைக்கு சென்னை மாறியிருக்கா பூர்வ கடிவி மக்களா இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிடர் மக்களுடைய நிலைமை இருக்கா இன்னைக்கு எதுவுமே மாறல ஒவ்வொரு வருஷமும் கூவத்திலையும் அடையாறுலேயும் வெள்ளம் வரும் பொழுது மக்கள் எப்பயுமே வெளியே வந்துட்டே இருக்கிறாங்க இப்ப இந்த பதினாறு தொகுதியிலும் அவங்களுக்கு ஒரு நின இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இருந்து சென்னை திமுகவோட கோட்டை யாராலையும் அசைக்க முடியாது அதற்கான ஒரு ரவுடி பலம் அதற்கான ஒரு பண பலம் இதெல்லாம் தட்டி கேட்டா அடுத்த வச்சு அடக்குமுறை இருக்க மாவட்ட செயலர் சொன்னாரு இங்க இருக்க சிற்றரசு துணை முதலமைச்சர் பெயரை சொல்லிக்கிட்டு எந்த அளவிற்கு இங்க வந்து செயல்படப்படாம நீ பாட்டுறாரு அதிகாரமும் பணபலமும் இந்த தேர்தல்ல இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தலைவர் முதலமைச்சர் பொழுது உங்களை எப்படி தூக்கிறின்னு எங்களுக்கு தெரியும் அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் சென்னையில ஒரு இலவச பேருந்துங்கிறாங்க சொன்ன டைமுக்கு பஸ் வராது நம்மளால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது இதுல வட சென்னை ஒரு மாதிரியும் பெரும்பாலும் சேரிகளும் மட்டும்தான் இருக்கும் அங்க ஒரு முன்னேற்றமும் கிடையாது ஒரு சரியான மருத்துவமனை இருக்கா சரியான பள்ளிக்கூடம் இருக்கா இந்த திமுக வட சென்னை மக்களை எந்த அளவிற்கு தவறா யூஸ் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும் வட சென்னை தென் சென்னையில இருக்கக்கூடிய முன்னேற்றம் ஏன் வட சென்னையில இல்லை அப்ப இந்த சென்னையோடைய முன்னேற்றம் ஒட்டுமொத்த நிர்வாக சீர்கேடு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேயரா இருக்கும்போது சொன்னார் சிங்கப்பூரா மாத்துவேன் அப்படின்னு சொன்னார் மக்கள் நம்மளே மேயராக்குனாங்க அடுத்து துணை முதலமைச்சர் ஆனார் இல்ல இல்ல இந்த சென்னையை சிங்கப்பூரா மாக்குவேன்னு சொன்னார் அடுத்தது ஐயா ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு நீங்க முதலமைச்சராகவும் ஆயிட்டீங்க ஆனால் ஒவ்வொரு வருஷமும் மழை வரும் பொழுது கொடையை எடுத்துக்கிட்டு நீங்க மட்டும் வந்து வாக்கிங் போயிட்டு ஒரு நடிப்பை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க ஆனா சென்னை மக்களுடைய வாழ்க்கை மாறினதா வரலாறு கிடையவே கிடையாது ஆனால் இந்த தேர்தல் சென்னை மக்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நீங்க சொல்றீங்களே பெரிய பெரிய அமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் தேர்தல் தெரியும் தேர்தல் வேலை நல்லா செய்ய தெரியும் மாண்புமிகு மாவட்ட செயலாளர் அவர்களே எதை பத்தியும் கவலைப்படாதீங்க ஒரு முகம் போதும் தலைவருடைய ஒரு முகம் போதும் உண்மை இருக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தலைவர் பொழுது இந்த நாடே அதிர்ந்துச்சு எப்படி அதிர்ந்துச்சு உடனே ஆரம்பிச்சாரு ஒரு மாசமா தலைவர் மேல குற்றச்சாட்டு அவரு பேசல அவருக்கு அழுத்தம் அவரு கொஞ்சம் பயந்துட்டாரு மிரட்டிட்டாங்க அவள சிம்பிள் வராது தேர்தல விட்டே போயிடுவாங்க திமுக எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான பிரச்சாரம் இது ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் திமுக நம்மள மட்டும் பார்த்துதான் பயப்படுது இந்நேரம் முப்பத்தி எட்டு டிஸ்டிக்ட்ல முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தலைவரோடைய சுற்றுப்பயணப்படி முடிஞ்சிருக்கணும் ஆனா ஏன் முடியல தலைவர் எந்த மாவட்டத்துக்கும் போகாத ஒரு சூழ்ச்சியை திமுக கரூர்ல உருவாக்குச்சு அதுதான் திமுகவுடைய சூழ்ச்சி கரூர் எதனால் ஏற்படுத்தப்பட்டது திமுக முழுக்க முழுக்க சூழ்ச்சி திருச்சி அரியலூர்ல ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் போய் அப்படியே நாமக்கல்ல வந்து கரூர்ல முடிக்கும் பொழுது திருவாரூருடைய தலைவருடைய கூட்டம் இருக்கே தான் நானே நம்பின கலைஞர் பிறந்த ஊர் கிட்டத்தட்ட எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க யார் எம்எல்ஏ நின்னாலும் ஆனால் அந்த மாவட்டத்துல மூணு மணி நேரம் ஆயிடுச்சு மூணு கிலோமீட்டர் கிராஸ் பண்றதுக்கு தலைவர் அதுதான் திருவாரூர் மக்களுடைய அரவணைப்பு அப்படி ஒவ்வொரு மாவட்டமும் தலைவர் விஜய் அவர்களை அரவணைச்சிச்சு அப்ப இந்த பிரச்சாரம் தொடர்ந்தா என்ன ஆகும் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தை நேரம் முடிச்சிருந்தா என்ன ஆகும் போடு பிரச்சனை உருவாக்கு அதை யாரு ஏற்படுத்தணும் செந்தில் பாலாஜியை கூப்பிடு ரவுடிய கூப்பிடு உருவாக்கு மூணு பேர் சேர்ந்த கூட்டணி தெரிஞ்சு செந்தில் பாலாஜி செஞ்ச உடனே மகேஷ் பொய்யாமொழி ஓடி வந்தாரு மகேஷ் பொய்யாமொழி ஓடி வந்த உடனே காலையில உதயநீதி வந்துட்டாரு ஏன் இதுதான் நம்ம பிரச்சாரத்தை முடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்தாங்க அந்த பிரச்சாரம் இன்னொரு முப்பத்தி ரெண்டு மாவட்டம் நடந்திருந்தா எவ்வளவு பெரிய எழுச்சிகள் ஆனால் அவங்க பண்ணது பெரிய தப்பு என்ன தெரியுமா தலைவரை டச் பண்ணிட்டாங்க அந்த கரூர் மக்கள் ஒருத்தர் கூட தலைவரை ஒரு இடத்துல கூட வந்து மனசு வந்து திட்டல இதுதான் தமிழக மக்களுடைய உணர்ச்சி உதயநிதி அவர்களே மகேஷ் பயாமொழிகளே செந்தில் பாலாஜி அவர்களே உங்களுடைய மூன்று பேர் கூட்டணியுடைய சூழ்ச்சி கரூர் மக்களே தூக்கி எறிஞ்சாங்க முப்பது நாள்ல அது மிக பெரிய மிக பெரிய பேரன்ப தமிழக மக்கத்துல மாறியது இந்த திமுக இந்த மாதிரி ஒரு படுபா ஒரு படுபாவி தனத்தை செஞ்சிருச்சு பெண்கள் மக்கத்துல மிகப்பெரிய எழுச்சி ஒரு அன்பு ஒரு ஆதரவு எங்க இருந்து உருவாச்சுன்னா கருவுல இருந்து உருவாச்சு உங்க சூழ்ச்சியை தூக்கி எறியலாம் ஐயோ அவங்க சூழ்ச்சி பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சில பேர் கேட்பாட்டாங்க இந்த கரூர் முடிஞ்ச உடனே எஸ்ஓபி ஒண்ணு பட்டிருப்பாங்க ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க அந்த சட்டம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல கூட கிடையாது இந்த சட்டம் என்னத்துமா சொல்லுது நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் நாளுக்கு முன்னாடி வாங்கணுமா அதுக்கப்புறம் சட்டம் என்னத்துமா சொல்றது நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் தான் மக்களுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பான் நீங்க கூட்டிட்டு வர கூட்டம் வந்தோம் நேற்று பெண்கள் பாதுகாப்பு மாநாடு நடத்தினீங்களே நீங்க கூட்டிட்டு வர கூட்டம் லாரியிலையும் வடமாநில தொழிலாளர்களையும் கவர்மெண்ட் பஸ்லையும் கூட்டிட்டு வந்தீங்க எங்களோட கூட்டம் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வராங்க அப்ப மக்கள் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெட்டாலியன்ஸ் இருக்கு லான்டர் போலீஸ் இருக்கு எதுக்கு மக்கள் பாதுகாப்புக்கு தான் தமிழக அரசு தமிழக போலீஸ் வேற எதுக்கு இப்ப லேட்டஸ்டா எசிபி அன்குரில எஸ்பி சொல்றாரு ஏலே 3 மணி வரைக்கும் அவர்க்கே தகவல் வரலையா ஆனா முதல்ல என்ன சொல்றாங்க நம்ம தான் வந்து தப்பு பண்ணிட்டோமா ஒரு எஸ்பக்கே தகவல் வரும் பொழுது டிவி கேக்கு எப்படி தகவல் வரும் இது கூட உங்களுக்கு தெரியல அப்ப பிரச்சாரத்தை முழக்கிறதுக்கு தான் இந்த கருரை உருவாக்குனது அதுல பிரச்சனை உருவாக்க தமிழக பெண்களுக்கு தெரியும் இந்த படுபாவிங்க இந்த பழிய பழிய செஞ்சுட்டாங்களே இவங்களோட அரசியலுக்காக அங்கிருந்து எந்திரிச்சு வந்தார் அங்கிருந்து எந்திரிச்சு வந்தார் ஈரோடு அடுத்த வாரத்துல இருந்து போறாரு தமிழக முழுசும் இப்ப தெரியும் உங்களுக்கு நிப்பாட்ட முடியாது உங்க சூழ்ச்சி நிப்பாட்ட முடியாது உங்க எஸ்ஓபி நிப்பாட்ட முடியாது இமீடியட்டா நாங்க மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போறோம் இந்த ஜனநாயக படுகொலைக்கான எஸ்ஓபி கேட்டு நாங்க போறோம் அப்ப தலைவரை நிப்பாட்டணும் தலைவரை முடக்கணும் இவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்னா ஐயா உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயின் மூவி வச்சு ஒரு மூவி எடுப்பார் இந்தி டெல்லி தான் தமிழ்நாடா சரி அப்படின்னு கேட்பாங்க ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அதே படக்குழுவை பொங்கல் விழாவுக்கு அப்படியே அனுப்பிச்சு பேக் பண்ணி எங்க பொங்கல் விழாவில் இந்தியில கொண்டாடிட்டு இருப்பாங்க அங்க போய் படக்குழு அந்த படக்குழு உதயநிதி அவர்கள் தெரியாம போகுமா ரெஜ நிறுவனத்தோடைய தெரியாம போகுமா அப்ப எந்த விதத்துல சிறுமான்மை மக்களுக்கு இவங்க எந்த அளவுக்கு போய் சொல்றாங்க இவங்க படம் மட்டும் ரிலீஸ் ஆயிடுமா ஆனா இவங்க பிஜேபி ஏத்து நிப்பாங்களா நாங்க கோர்ட்ல முட்டி மோதிட்டு இருக்கணுமா ஆனா நம்ம பிடிமா இந்த அரசியல் புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க புரிஞ்சுக்கணும் பகுதி செயலாளர்கள் புரிஞ்சிக்கணும் பெண்கள் புரிஞ்சுக்கணும் நீ பிஜேபி இருப்பாங்க நீ தான் பின்னாடி வழியா நடிப்பு தெரியாதா இஸ்லாமிய தோழர்களே கிறிஸ்துவ தோழர்களே ஒடுக்கப்பட்ட மக்களே புரிந்து கொள்ளுங்கள் திமுகவுடைய சூழ்ச்சி வரலாறு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் இலவசம் கொடுக்கிறோம் ஒரு கோட்டர் இப்பதான் கேட்டேன் எவ்வளவு விலைன்னு கேட்டேன் அத நாலு மாவட்ட செலவுகளுக்கு எவ்வளவுன்னு தெரியல நான் கேட்ட உடனே இப்பதான் நான் பசங்கிட்ட கேட்டு வந்தேன் வந்த உடனே சொன்னாங்க அண்ணே ஒரு கோட்ரு நூத்தி அறுபது ரூபான்னு அப்படின்னு யோசிச்சு பாருங்க சென்னை முழுதும் கஞ்சாவோடைய சேர்த்து தெருவுக்கு தெருக்கு இருக்கு நாலு அமைச்சர்கள் இருக்காங்க முதலமைச்சர் முதற்கொண்டு அதுல முதலமைச்சர் ரிவீ மீட்டிங் போட்டு சொல்றாரு இல்ல இல்ல

கேட்டா வந்து ஒரு மீட்டிங் போட்டு கஞ்சா செல்ஸ் இல்லைன்னு இங்க இருக்க மாசு சொல்லிட்டு இருக்காரு இதுக்கு ஒரு அமைச்சர் அதுல வேற வந்து உட்காந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எதுக்கு நீங்க வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கீங்க கஞ்சாவே தமிழ்நாட்டில் இல்லையா வாயில தான் வந்து இதுக்கு மேல பேசுனீங்க நான் சொல்லிட்டேன் இன்னும் வாயில கெட்டவரத்தை மட்டும் தான் எனக்கு வரல என்ன ஒரு அநியாயம் பதினஞ்சு வயசு பையன் பதினாறு வயசு பையன் கஞ்சாவை வந்து சேல்ஸ் பண்ணி சாப்பிட்டு இருக்காங்க

ஒவ்வொரு ஆணும் குடிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் டொமஸ்டிக் வைலன்ஸ் வீட்டுல பெண்ணை போட்டு அடிக்கிறாங்க ஒவ்வொரு நாளும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்ப இந்த குடியோட பிரச்சனை என்னன்னு விவாதிச்சிருக்கீங்களா உங்க அமைச்சரவை போட்டு விவாதிச்சிருக்கீங்களா என்னைக்கு விவாதிச்சிருக்கீங்க நிர்வாக மாற்றம் ஏன் வேணும் தெரியுமா இதுக்கு தான் வேணும் அறுபதாயிரம் கோடி டாஸ்மார்க் கம்மி பண்ணணும் கஞ்சாவை தூக்கி எறியணும் எங்க தலைவர் இதை செய்வார் இதுவரைக்கும் காவல்துறை திமுக காவல்துறை இருக்கு ஆதிமுக்க முதல் முறைய எங்கள் தலைவர் முதலமைச்சர் சந்திராவுக்கு பொழுது தமிழக மக்களுடைய காவல்துறை மாற்றுவார் எழுதி வெச்சுக்கோங்க எழுதி வைத்து கொள்ளுங்கள் காவல்துறை நேர்மையான காவல்துறையாக மாறும் அந்த காவல்துறை கஞ்சாவை ஒழிக்கும் அந்த காவல்துறை டாஸ் பார்க்கை ஒழிக்கும் எல்லா மக்களுக்கும் முக்கியமாக பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கும் ஒரு நாளைக்கு கோட்ற சேல்ஸ் பண்ணிட்டு முதலமைச்சர் எங்களை தவறாக நினைக்காதீங்க இருந்து நீங்கள் கோட்று முதலமைச்சர்னு தான் உங்களை கூப்பிட்ணும் உங்க பேர் கோட்ற முதலமைச்சர் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வித்தம் முதலமைச்சர் ஆனால் பெண்கள் பாதுகாப்புன்னு மாடா நடத்துறீங்க அக்கா கனிமொழி அக்கா அவர்களே இருபத்தி ஒன்னு டாஸ் மார்க் கூட சேல்ஸ்ன்னு இருந்துச்சு முப்பதாயிரம் கோடி உங்க அண்ணன் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன சேல்ஸ் என்ன ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி நோக்கி போயிட்டு இருக்கு இதுதான் பெண்கள் பாதுகாப்பா இதுக்கு ஒரு மாநாடா திருவண்ணாமலையில ஒரு மாநாடு தஞ்சாவூர்ல மாநாடு இன்னும் பத்து மாநாடு நடத்துங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வாங்க பெண்கள் வருவாங்க ஆனால் நீ கூட்டிட்டு வந்த பெண்களே உங்களுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க அது ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க இல்ல அடுத்த மாசம் கரெக்டா நோட்டிபிகேஷன் முன்னாடி இல்ல இல்ல நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் மாத்த போறோம் எவ்வளவு வேணா மாத்தட்டோம் நம்ம அண்ணன் வந்து அதுக்கு மேலுமே கொடுப்பாரு உங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இங்க இருக்க அமைச்சர்கள் சேகர் பாபு அங்க இருக்க செந்தில் பாலாஜி அங்க இருக்க கே கே சாரு இவங்க எல்லாம் பெரிய தேர்தல் விற்பனர்கள் இன்ன விற்பனர்கள் மொத்தமா நம்ம காசே கொள்ளை கொள்ளையடிச்சாங்களாம் அந்த கொள்ளை கொள்ளையடிச்ச காசை பூத்துல ஒவ்வொருத்தரும் கரெக்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாம் அப்பா எவ்வளவு பெரிய தேர்தல் மிகப்பெரிய அறிவாளிகள் இவங்க எல்லாம் இவங்களை ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க டிவில டிவி கேல மாவட்டத்தில் பேர் சொல்லுங்க அங்க நேரு இருக்காரு இங்க வேலு இருக்காரு ஏ எல்லாம் திருட்டு பசங்கடா நீங்க எல்லாம் திருட்டு பசங்க நீங்க வேலு எல்லாம் திருட்டு பசங்க நீங்க ஏ மாவட்டத்தில் மேல ஒரு குறை சொல்லு பாப்போம் ஒரே ஒரு குறை இருபத்தெட்டு வருஷமா நல நலத்திட்ட உதவிகள் மட்டுமே பண்ண வரைய மாவட்ட செயலாளர் நீங்க சொல்லலாம் அடுக்கு மொழியில் அவருக்கு பேச தெரியாது நீங்க சொல்லலாம் அவங்க ஆட்டோல வரலாம் ஆனால் ஒரு எளிய மக்களை மாவட்டத்தில் ஒரே கட்சி தலைவர் எங்கள் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த அடுக்கு மொழியில பேசுறது இந்த தமிழ்ல எதிரி மொழியில பேசுறதுலாம் பழைய காலங்க உண்மையே பேசணும் மனசுல இருந்து உண்மையை பேசுறதா பேச்சு உங்க பேச்செல்லாம் போயிடுச்சு பழைய காலம் அது நீ என்ன வேணா உருட்டு கேட்டா கொள்கை தெரியும் கொள்கை தெரியும் நான் நேத்து கூட பேசினேன் என்னப்பா கொள்கை தெரியும் கொஞ்சம் செந்தில் பாலாஜிய கூப்பிட்டு பெரியார பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு நான் அரசியல் விட்டே போயிடுறேன் நான் ஓப்பனா சொல்ல ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு பேசுனா பேசுவாரு அந்த பூத்துல மொத்தம் முன்னூத்தி குடும்பம் அந்த பூத்துல ரெண்டாயிரம் கொடுத்தா எவ்வளவு காசு வேணும் அதுக்கு டாஸ்மாக பத்தாயிரம் ரூபாய் பத்து கொடுங்க அதுல இருந்து நான் எடுத்துக்குவேன் அதுல உங்களுக்கு ஃபேமிலி கட்டிங்க கட்டிங் மினிஸ்டர் தான் உங்ககிட்ட இருக்கிறாங்க செட்டிங் மினிஸ்டர் தான் உங்ககிட்ட இருக்கிறாங்க கட்டிங் மினிஸ்டர் செட்டிங் மினிஸ்டர் உங்ககிட்ட இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர் எப்படி இருக்கிறாங்க எல்லாம் கூட்டு கலவானிங்க ஆனால் எங்களுடைய மாவட்ட செயலர் நலத்திட்ட உதவிகளை மட்டுமே செஞ்சு வந்தவங்க நடந்தே பிரச்சாரம் பண்ணி அவங்க ஜெயிப்பாங்க நீ போ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மக்கள் வாங்குவாங்க தமிழக மக்களை பெண்களை ஒன்னே ஒன்னுதான் சொல்றேன் இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்துடைய வாழ்க்கையுடைய தலையத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் இது

எனக்கு தெரியும் அந்த கட்சியை பத்தி எம்ஜிஆர் அப்புறம் எனக்கு மட்டும் தான் தெரியும் அது எப்படி வீடு கட்டுறீங்க அது எப்படி வந்து நீங்க பிளாட் கட்டுறீங்க அது எப்படி வந்து ரோடு போடலாம் கான்ட்ராக்டர் வா ரெண்டு பர்சன்ட் கூடு ஐயா அமைச்சர் கொடுக்கணும் அமைச்சர் முதலமைச்சர் கொடுக்கணும் இப்படியே போயிட்டு இருக்கு வரிசையா நீங்க மதுரையில மேயரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அவர் ஹஸ்பண்ட ஏன் தெரியுமா அரெஸ்ட் பண்ணாங்க நேருக்கே தெரியல என்னடா நமக்கு தெரியாமல இருநூறு கோடி ரூபாய் நம்ம கலெக்ஷன் வரலையே நம்ம கட்டிங் வரலையே அப்ப தூக்கி அந்த போடு ஏதோ மதுரையில மட்டும் மட்டும்தான் கரப்ஷன் நடந்துட்டு இருக்கான் சென்னையில வந்து கரப்ஷனே நடக்கலையா நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் கதறாங்க போறாடு தூக்கி எறிகிறாங்க நடு ரோட்ல நிக்கிறாங்க ஆனா எதிர்கட்சி தலைவராக சொல்லுவாரு ஐயோ பாவம் தூய்மை பணியாளர்கள் என்னுடைய தங்கை என்னுடைய அக்கா என்ன நடிவு பாத்தீங்களா ஆனா அந்த அக்காவை தங்கை தூக்கி போட்டு கூலி படம் இருப்பாங்க இதுதான் இவங்களோட எமோஷன் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நடிப்பு ஆளுங்கட்சியார ஒரு மிதி இவ்வளவுதான் அப்போ இந்த சென்னை சென்னை ஏன் பிடிச்சு வச்சிருக்காங்க தெரியுமா எப்பயுமே சென்னையில பதினாறு தொகுதி தமிழ்நாடு முழுசு நாங்க ஜெயிச்ச மாதிரி அர்த்தம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன் ரிசல்ட் நான் சொல்றேன் எக்மோர் தொகுதியில பருதி எழுதி உங்களுக்கு தெரியும் அவங்க அப்பாவும் பெரிய அரசியல்வாதி அன்னைக்கு சிஎம்டி கண்ட்ரோல் பண்ண ஒரு மினிஸ்டர் அவர் உங்களுக்கு தெரியும்

இல்ல இல்ல தனியா அது என்ன உடனே நாலு நாள் டிபெட் அது எப்படிங்க தனியா போய் ஜெயிப்பார் இதே தாண்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அம்மா பார்த்து சொன்னீங்க அந்த அம்மா ஜெயிக்கவே ஜெயிக்காதுங்க அந்த அம்மா என்னங்க நாளே நாலு பொது வந்து போயிட்டாங்க ஒரே ஒரு விஷயத்த பதிவு பண்ணிக்கிறேன் நீங்க பத்து பேர் சேர்ந்துக்கலாம் ஆனால் ஒரு தலைமையுடைய முகம் வேண்டும் நீங்க எந்த கூட்டணி சேர்ந்துக்கலாம் டெல்லியை கூப்பிட்டுக்கோங்க இங்க கூப்பிட்டுக்கோங்க அங்க கூப்பிட்டுக்கோங்க பழைய மினிஸ்டர் கூப்பிட்டுக்கோங்க முதலமைச்சர் கூப்பிட்டுக்கோங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கோங்க ஆனால் ஒரு தலைமை வேண்டும் தலைமை இல்லாத தலைமை இல்லாத எந்த கூட்டணியும் எந்த கூட்டணி மக்கள் ஆதரிச்சத வரலாறே கிடையாது எம்ஜிஆர் அவருடைய தலைமைக்கு தலைவர் சொல்லக்கூடிய அவருடைய முகம் அவர் முதலமைச்சராக வரணும் போட போறாங்க அவர் வரணும் கிடையாது தமிழக மக்கள் ரெடி ஆயிட்டாங்க நீங்கள் உறுதியாக சென்னையில தான் அதிகமான கஞ்சா சேல்ஸ் ஆனா இங்க இருக்கு ஒண்ணுமே நடக்கல அப்ப எந்த அளவுக்கு செய்தியை அவங்க மறைக்கிறாங்க அவங்களுடைய வேலையை என்ன தெரியுங்களா வாங்கி செய்தித்துறையை வச்சுக்கிட்டு எல்லா செய்தி சேனலும் வாங்கிட்டாங்க யூடியூப் எல்லாம் வாங்கிட்டாங்க நீங்க எதை பாக்குறீங்களோ நம்ம நினைச்சுக்கோ நமக்கே ஒரு பிரச்சனை வந்துடும் ஐயோ இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்களே தயவு செஞ்சு எதையும் நம்பாதீங்க தலைவர் பேசுறது அஞ்சு கோடி பேருக்கு ரீச் ஆகுது நான் அன்னைக்கே சொன்னேன் முதலமைச்சர் மொழி போர் தேகளை பத்தி பேச போறாரு யூடியூப் பாருங்கன்னு நான் பார்த்துட்டு நான் சொன்னது அறுநூறு பேர் அன்னைக்கு பார்த்துட்டு இருக்கு இருபது பேர் அவ்வளவுதான் மக்களுடைய கமிட்மெண்ட் அவ்வளவுதான் ஒரு முதலமைச்சர் பேசினா கமிட்மெண்ட் இல்ல யாரும் பார்க்கறது தயாரா கிடையாது ஆனால் ஒரு பெரிய பிம்பம் இது பெரிய கூட்டணி இந்த கூட்டணி இந்த கூட்டணி யாரால உடைக்க முடியாது இல்லை மூன்று முறை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க மூன்று முறை வரலாற்றில் வாய்ப்பை உருவாக்கிய கட்சிகள் அடுத்த எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க இது வரலாறு இந்த வரலாறு புரிஞ்சுக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு வரலாறு சொல்லிடுற எந்த காலத்திலையும் திமுக இரண்டாவது முறை ஜெயிச்சதே கிடையாது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும் கலைஞர் ஐயாவுக்கும் சரி அவர் இருக்கும் போது சரி ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படி ஸ்டாலின் ஐயா வந்து சந்தோஷமா ஆப்போசிட்ல யாருமே இல்ல நம்ம பசங்க கொஞ்ச நாளா வந்து ரெண்டு நாளா வந்து ஏடிஎம் கே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க தயவு செஞ்சு வேண்டாம் ஃபைனல்ஸ் வந்துட்டோம்

தேவையில்லாம எது கிளைமேட் கொண்டு வரணும் ஏடிஎம் ஆல்ரெடி காண போயிடுச்சு ஏடிஎம் கே தலைமை மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத பொழுது அந்த தலைமை உருவாக்கக்கூடிய பத்து பேரை நம்ம நம்பி நம்ம திட்டி நம்ம என்ன பண்ண போறோம் அவ்வளவுதான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அவ்வளவுதான் அவங்க நம்ம இன்னும் நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க அப்ப நம்ம சோஷியல் மீடியா வாரியர் தோழர்கள் ஒன்னு சொல்றேன் ஃபோக்கஸ் டிஎம்கே கே அவன் நம்ம ரெண்டு பேர் சண்டை போட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கான் கிடையாது நம்மளுடைய ஃபோக்கஸ் டிஎம்கே அவங்களுடைய தவறு ஒவ்வொரு தரியிலும் இனி கஞ்சா யாரும் எந்த ஆட்சியில் நடக்குது இந்த ஆட்சியில் நடக்குது எந்த ஆட்சியில் ஊழல் நடந்துட்டு இருக்கு இந்த ஆட்சியில் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுகவை தூக்கி எறியக்கூடிய நாள் நமக்கு தனிப்பட்ட முறையில் யாருமே இல்லைங்க வந்து பகை கிடையாது இந்த நிர்வாகத்தை தூக்கி எறியணும் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்கணும் தலைவர் அவர்கள் ஒட்டுமொத்த நிர்வாகத்தை எப்படி காமராஜர் நேர்மையாக உருவாக்கினாரோ எப்படி அண்ணா ஒரு கொள்கை ரீதியான ஆட்சியை உருவாக்கினாரோ அதற்கு அப்புறம் நம்ம தலைவர் அதை உருவாக்குவார் என்கிறதை நம்ம நம்புவோம் உறுதியா நம்புவோம் அதுக்கு அதுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வரும் நீங்க நம்பாதீங்க காமராஜரையே காமராஜரையே வந்து சொன்னவங்க பாவம் ரெண்டு வேண்டி வச்சிருந்தார் அப்ப நீ யோசிச்சு பாருங்க எவ்வளவு விதத்துல நம்ம மேல வந்து பழிகள் சொல்லும் தலைவர் அட்டாக் பண்ணுவாங்க அப்புறம் என்ன விட்டு வைக்க மாட்டாங்க எப்பெல்லாம் சேர்த்து விட்டாருன்னா அப்பெல்லாம் திட்டிருப்பாங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் நாம் தான் வரலாற்றை உருவாக்கப் போகிறோம் நாம் தான் ஜெயிக்க போறோம் தலைவர் மே மாசம் பத்தாம் தேதிக்குள்ள முதலமைச்சர் ஆவார் இதை யுத்தம் என்பது நல்லது கெட்டதான் கிடையாது அவ்வளவுதான் வேலையை மட்டும் செய்வோம் அப்புறம் பொதுவாகவே நான் வந்து பெரியார் அவர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் பதினஞ்சு வயசுலயே வந்து தலைவராக கொண்டு பயணிச்சான் இப்போ ஒரு ரெண்டு நாளா விமர்சனம் நம்ம விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்ல ஜனநாயக ரீதியா பதில் சொல்லணும்ல நம்ம எவருக்கும் பயந்தவங்க கிடையாது ஏன்னா இங்க நேர்மை இங்க இருக்கு நேற்று பேசும்போது என்னோட எக்ஸ்லே நான் சொல்லியிருப்பேன் இருபது பேரு பிசிகேல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தவறான தகவல் கொடுத்து தலைவர் அண்ணன் திருமாவளவன் தகவல் கொடுத்து பிசிகே அண்ணன் அவர்கள் எங்களுடைய தலைவரையும் எங்க கட்சிக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குறாரு நான் அதே போட்டுட்டேன் உடனே திமுக உள்ள புந்துட்டாங்க அண்ணன் திருமானவர்களுக்கும் மாதவாஜுன்களுக்கும் எப்படி ஒரு கழகத்தை மூட்டி உள்ளான் நான் இன்றைக்கும் உறுதியாக சொல்லுகிறேன் என்னுடைய கொள்கை ஆசான் அண்ணன் திருமானன் அவர்கள் எனக்கான முகவரியை கொடுத்தது அண்ணன் திருமாவண்ணன் அவர்கள் நன்றியை மறந்தது கிடையாது யாருக்கும் துரோகம் செஞ்சது கிடையாது நான் பதிவு அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர் சண்முகம் அண்ணன் அதே மாதிரி கே பி பாலகிருஷ்ணன் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் இவங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது கொள்கை அளவில் அரசியல் வேறுபாடு இருக்கலாம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அண்ணன் திருமாவளவனுடைய பயணம் அவர்கிட்ட நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன் ஆனால் அரசியல் வேறுபாடு இருக்கு என்ன அரசியல் வேறுபாடு இன்றைக்கு என்ன பிரச்சனை டிவி கேட்கும் பிசி கேட்கும் என்ன பிரச்சனை அரசியல் ரீதியாக ஒன்னும் கிடையாது ஆனால் நான்கரை வருடம் அண்ணன் திருமாவளவர்களுக்கான மரியாதை என்ன இந்த ஆட்சியில் என்ன வாரியங்கள் கொடுக்கப்பட்டது பிசி கேக்கு அதற்கப்புறம் வேங்கவயல் பிரச்சனை ஆகட்டும் வடகாடு பிரச்சனை ஆகட்டும் கொடி கம்பம் ஏற்றும் போது அரசு பண்ணதாகட்டும் என்ன மரியாதை கொடுக்கப்பட்டது அது ஒரு ஒரு உணர்வுள்ள மாணவராக நான் கேட்கிறேன் அவ்வளவுதான் வித்தியாசம் திமுகவுடைய இந்த சூழ்ச்சிகளுக்கு நாங்கள் வந்து கரெக்டா விட கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அண்ணன் திருமான் அவர்களுடைய என்னுடைய மனசு அவருக்கு தெரியும் அவருடைய மனசு எனக்கு தெரியும் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த காலத்திலும் பிளவு வரதுக்கு வாய்ப்பு வரதே இல்லை ஏனென்றால் அவருக்கு அவர் எனக்கு ஆசா நான் அவருக்கு மாணவன் இதை எப்பொழுதும் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நம்ம யுத்தத்துக்கு தலைவர் நான் திருப்பியும் எப்படி ஆரம்பிச்சு இந்த வேட்பாளர் யாரு அந்த வேட்பாளர் யாரெல்லாம் மக்கள் கேட்கல ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க அதே மாதிரி ஆந்திராவில் எப்படி என் வரலாற்றை உருவாக்கினாரோ அதுக்கான தேர்தல் தான் இது நீங்க பயப்பட வேண்டாம் யோசிக்க வேண்டாம் நிறைய பயப்படுத்துவாங்க அவரு ரவுடிசம் இவர் பணம் வச்சிருக்காங்க அந்த பணம் பலம் ஒண்ணுமே கிடையாது மக்கள் முடிவு பண்ண தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஆறு போயிட்டே இருப்போம் நம்ம அதுக்கான பணி